அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் September 20 முதல் October 20, 2024 கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கடவுளோடும் மக்களோடும் கூட்டு சேர்ந்து கலக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். கடவுளோடும் மக்களோடும் கூட்டு சேர்ந்து கலக்கும் நேரம். இப்போ இந்த தலைப்பிலேருந்தே புரிஞ்சிருக்கலாம், யாருக்கிட்டையும் பகை விரோதம் பிரச்சனை வராதபடியும் சூழலை பாசிட்டிவாக நேர்மறையாக எதிர்நோக்கணும். நெகட்டிவாக அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும் சூழல்களில் மனிதர்களிடமும். நல்லதை பார்த்துக்கணும். நல்லதை பார்த்துட்டு செயல்பட்டீங்கன்னா தான் நல்லது. அது கடவுளோட தொடர்பு வச்சிருக்கிறப்ப கூட்டு சேர்றப்ப அந்த சமநிலை வந்து அதுதான் மெடிடேட் பண்ணாதான் கடவுளோட கூட்டு சேர முடியும். ஸோ அதை தான் இந்த தலைப்புலேயே சொல்லியிருக்கேன். கலக்கும் நேரம் அப்படின்னு இருக்கேன்னா நேரம் நல்லா இருக்கு, இருந்தாலும் வந்ததை கெடுத்துக்கிற மாதிரி இந்த மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இந்த மாதம், ஏன்னா சனி பகவான் தான் உங்களுக்கும் லக்னாதிபதியாக வர்றார், அதனால கொஞ்சம் பார்த்துக்கணும். உங்களுக்கு நல்ல மெடிடேட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக கடவுளோடும் மக்களோடும் அப்படின்னா சூழல் மற்றவங்க அவங்கள்ட்ட முரண்பாடுகளை வச்சுக்க வேணாம், மற்றவங்களையும் மதிக்கணும், அவங்களோட கூட்டு சேர்ந்துக்கணும், சேர்ந்து செய்வோம், வர்றதை பிரிச்சுக்குவோம் அப்படின்னு சரியாக பங்கு கொடுக்குற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் கலக்கல் விடலாம். நல்லா இருந்துச்சுப்பா இந்த மாதம், நல்ல லாபம், நல்லபடியாக இருந்தோம், பெரிய பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும். ஏன் அது மாதிரி பலன்கள் சொல்கிறேன் அப்படின்னா 5 8 கூடைய அந்த புதன் 8இல் ஆட்சி உச்சமாகிறார். 5 கூடையுமா ஆட்சி உச்சமாக இருக்கிறப்ப கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கள் மேலோங்கும், நினைத்தது நடக்கும், உண்மையிலேயே பூர்வ புண்ணியம் ஆக்டிவேட் ஆகும், பக்கவாக இருக்கும். ஆனால் அவன் 8ங்கிற அந்த மறைவு சாணத்தில் அவனே 8ஆம் இடத்ததிபதி 8ல் போய் ஆட்சி உச்சமாகிறது தான் கொஞ்சம் டல்லு. ஏன்னா மற்றவங்க சூழலோடு இணைந்து தான் நீங்கள் ஜெயிக்க முடியும், தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஜெயிக்க முடியாது. கூடவே பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்ததிபதியான சூரியனும் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இதுவும் சுமார். மற்றவங்க சூழல் கொஞ்சம் உங்களுக்கு புரியாத புதிராக இருக்கும். மேலதிகாரிகள், அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் ஏதாவது சிக்கல் பிரச்சனை, அவங்கள்ட்டேருந்து பயம், குழப்பம், இவன் என்ன செய்வானோன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நிபுணத்துவ யோகம் வெளிப்படும். பயம் இருந்தால் குழப்பம் இருந்தாலும் நம்ம தாண்டா தேவையில்லாமல் பயந்துருக்கோம், பரவாயில்லப்பா நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் அது அந்த அந்த பகை விரோதம் வர்ற மாதிரி ஏற்படுறது நீங்கள் பயம் இல்லாமல் திமிரா பிஹேவ் பண்ணாதான். பயந்துட்டு அடக்கி வாசிக்கிறப்ப பெரிய பிரச்சனைகள் வராது. ஏன்னா 8ஆம் இடத்தில் கேது இருக்கிறது ஒரு முறிவு, பிரிவு, குழப்பங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கேது யார் அப்படின்னா நிழல் செவ்வாய் அப்படின்னு. செவ்வாய் உங்களுக்கு 3 10 குடையவன். முயற்சி, தைரிய, வீரிய, பராக்கிரம ஸ்தானத்துக்கும், அண்ட் 10ன்னா தொழில், வேலை, அந்தஸ்து, மரியாதைக்குரியவன். அவன் அதை அவனை போல வேலை செய்கிறவன். அவன் 8ல் போய் மறையிறப்ப அதுக்கு சிக்கல் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு தான் கடவுளோடும் மக்களோடும் கூட்டு சேர்ந்துன்னு. ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவீங்க. ஏன்னா சர்ப்ப தோஷம் இருக்குது. 2ல் ராகு, 8ல் கேது இருக்கிறது. வரக்கூடிய பார்ட்னர்ஸ் முறிவு, பிரிவு அப்படின்னு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அவங்களோட கூட்டு சேர்ந்துக்கணும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் வக்ரம் பெறதால பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும், அதில் கவனமாக இருக்கணும். அண்டு 2, 11 கூடிய தன லாபாதிபதியான குரு பகவானும் ஃபேவரபுளாக இல்லை. 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறார். அஷ்டம குருவில் என்னென்னலாம் பயம், குழப்பம், இழப்புக்கள், விரயங்கள், எதிர்பாராத கெட்டது நடக்குமோ அதில் பாதியை கொடுப்பார். 4ஆம் இடத்துல இருந்து சொத்து, சுகம், சொந்த பந்தங்கள் வழியாக, உங்கள் வித்தை திறமை வழியாலாம் சிக்கல்கள், பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி அவர் பண்ணுவார். அதில் கவனமாக இருக்கணும். பட் 3, 10 கூடையுமா 5ல் இருக்கிறப்ப அது ஓரளவு இனம் புரியாத நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். நான் அந்த செவ்வாய் அப்படி ஒரு தைரியத்தை, ஏன்னா 3 குடையுவன் 5ல் உள்ள கோள் பொதுவாகவே பெருசாக கெடுதல் பண்ணாது. ஆனால் பாவிகள் 5ல் இருந்தால் அந்த அளவுக்கு அவங்களால செயல்பட முடியாது.
5, 9 சுபர்கள் தான் இருக்கணும். 5ஆம் இடத்துல ஒரு பாவி இருக்கிறப்ப புத்தி லைட்டாக தடுமாற்றம், பிரச்சனை, ஏதாவது வேகம் கோபம் வர்ற மாதிரி இப்படி ஏதாவது பண்ணி கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும், ஜாக்கிரதை. அண்டு 5 கூடைய அந்த புதன் கூட ஒரு 3 days வரைக்கும் 7ஆம் இடத்துல இருக்கார். அது நல்லது தான், கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது. ஆனால் ஒரு 3 டேஸ்லேயே அவர் 8ஆம் இடத்துல ஆட்சி உச்சமாக இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. எப்போ அப்படின்னா மற்றவங்களோட யாருக்கிட்டையும் பகை விரோதம் வச்சுக்க கூடாது. கீழே உள்ளவங்களா இருக்கட்டும், ஈக்குவலாக இருக்கட்டும், இல்லை அவங்கள விட மேலே உள்ளவங்க, குறிப்பாக மேலே உள்ளவங்கள்ட்ட ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கணும். பொதுவிலேயே உலகியல் இதுபடியே அப்படிதான். ஏன்னா நீங்கள் யார்கிட்ட கோவப்படுவீங்க? ஈக்குவலாக உள்ளவங்கள்ட்ட ஓரளவு கோவப்படுவீங்க. கீழே உள்ளவங்கள் அப்படின்னா ஓவராக கோவப்படுவீங்க. இதே உங்களுக்கு மேலே உள்ளவர்கள்லாம் கோபம் வருமா? கோபம் வந்தாலும் அடக்கி வாசிப்பீங்க பொறுமையாக. ரொம்ப பீறிட்டுட்டு வெளிப்பட்டாதான் வம்பு வரும், இல்லாட்டி வராது. இப்போ அந்த சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக அடக்கி தான் வாசிக்கணும். மேலதிகாரிகளாக டப்புன்னு சரண்டர் ஆகிடும், அவங்கள இணைத்து கொள்ளணும். அப்படியா சார், செஞ்சிருவோம் சார், முடிச்சிருவோம் சார், அப்படி அப்படி இணைந்துட்டால் பிரச்சனை இருக்காது. ஸோ அதனால தான் கடவுளோடும் மக்களோடும் கூட்டு சேர்ந்து கலக்கும் நேரம் இருக்கேன். பெரிய அளவுக்கு இந்த ராகு கேது கெடுக்காமையும் இருப்பார். அவங்களோடலாம் இணைந்துட்டு அப்படியே ரைட்டுங்கண்ணா, எப்படி அவங்க முறிவு பிரிவுன்னு போவாங்க. அவங்களோட இணைந்து செயல்படுறப்ப பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு 4, 9 கூடைய அந்த சுக்கிரனும் 9ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கிறது ஒரு வகையில சிறப்பு. இருந்தாலும் அவன் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறான். நீங்க உங்களை தன்னை தற்பெருமையா இப்போ நீங்க ஒரு பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டீங்கன்னாக்க அவங்க அறியாமை தான் வெளிப்படும். ரொம்ப பூர்ண கும்ப மரியாதையை எதிர்பார்க்கக்கூடாது மற்றவங்கள்ட்ட. அவன் என்ன அவ்வளோ அலட்சியமாக இருக்கான், கீழே வரான், வேலைக்கு வரான், நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம், அவனுக்கு ஒரு நல்லது நடக்கட்டும்னு எவ்வளோ திமிரா இருக்கான் அப்படின்லாம் அந்த மரியாதை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் கூட்டு சேர்ந்துன்னு இருக்கேன். மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். இல்லாட்டி 2ல் உள்ள ராகுவும் சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். பேச்சு மூலமாக உணர்ச்சி வசப்பட்டு பேசி என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசி சண்டை வம்பு வழக்க வரவழைத்து நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிறது, இல்லாட்டி விரயங்களை ஏற்படுத்தி கொள்வது. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, 12 குறையவனாக வரான். அவனை போல வேலை செய்யக்கூடிய ராகு 2ல் இருக்கிறப்ப விரயமாகும். 12ஆம் இடத்ததிபதி 2ல் இருக்கிறப்ப இருக்கிற காசெல்லாம் கரைக்கிற மாதிரி, பிரச்சனை பண்ணி பேச்சால் இழக்கிற மாதிரி இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக சுக்கிரன் களத்திரக்காரகங்கிறதால நவாம்சத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ராகுவோட இணைந்திருப்பது கொஞ்சம் சுமாரான அமைப்பு, கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
எதிர்பாலினர் வகையில் எச்சரிக்கை உணர்வு. ஆண்னா பெண்ணிடம், பெண்ணா ஆணிடம் தனிமையில் உட்காந்து வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ பேசாமல் அண்ட் அளவோடு பேசுறது. சும்மா கிண்டல் நக்கல் சும்மா பேசுனேன், இல்லை நாகரிகமாக பண்பாடாக பேசுகிறேன்னு நினச்சிட்டு இப்படி பேசினேன், அது தப்பாக போயிடுச்சு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சில சிக்கல்கள் வரும். அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். கூட்டு சேர்ந்துங்கிறதால அளவோட கூட்டுனாக்கா அப்படியே டோட்டலாக உங்களை இழப்பதல்ல, அதில் அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அந்த சனி பகவான் வக்ரம் பெறப்ப பொதுவிலேயே சனி பகவான் அப்படி ஒரு வேலைக்கார மனோபாவம் தான். டல்லு, சோம்பேறித்தனம், லேட் பிக்கப்புன்னு இருக்கும் உங்களுக்கு. அதில் வேற வக்ரம் பெறப்ப அப்படியே இயல்புக்கு மாறா, டல்லுன்னா ஃபாஸ்ட்டாக வேலை பார்க்குற மாதிரி அப்படி கொஞ்சம் மாறும், ஒரு குளறுபடி, இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ணி எதிர்பாலினர் வகையிலையும் சிக்கல் பிரச்சனையை வரவழைச்சிக்க கூடாது. ஏழாம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறப்ப சூழல் எதிர்பாராத வகையில் தான் இருக்கும், பயமுறுத்தும் வகையில் தான் இருக்கும். வர்றவங்களும் முறிவு பிரிவுன்னு போகிற மாதிரி சூரியன் அண்டு கேது 8ல் இருக்கிறது அது மாதிரி தான். அதுவும் குறிப்பாக மேலதிகாரிகள்கிட்ட பிரச்சனை வேண்டாம். உங்களை விட மேலே உள்ளவங்கள்ட்ட அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோரிடம் அனுசரிச்சிட்டிங்கன்னா பிரச்சனையே வராது. இந்த மாதத்தை சூப்பராக நல்லபடியாக, ஏன்னா 5 9 குடையவர்கள் வலுக்கிறதால நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் கலக்கும் நேரம்னு இருக்கேன். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலை வந்துருங்க. இந்த வக்ரம் பெற்ற கோள் உங்களை அப்படி குடிகாரம் போல் பிஹேவ் பண்ண வைக்காது. ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்களே பெருசாக உங்களை கெடுக்க முடியாது. இது கோச்சார ரீதியான பலன்கள். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். இதே கெட்ட தசாபுத்தின்னா சிக்கலாகும். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பேலன்ஸ்டாக நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க. அது நல்ல தசாபுத்தி கெட்ட தசாபுத்திங்கிறதுல பெரிய வேரியேஷனே இருக்காது. பெருசாக மக்கள் வந்து கோள்கள் வந்து கெடுக்க முடியாது. மக்களும் கெடுக்காமல் இருக்கணும்னா அவங்களோட இணைந்துக்கணும். யார்ட்டையும் ஒரு முறிவு பிரிவு ஒரு வெறுப்பு, அவங்கள மட்டப்படுத்துறது, அவங்கள ரொம்ப உங்களை விட கீழே நினைக்கிறது, இதெல்லாம் இந்த மாதம் வேண்டாம். பொதுவிலேயே வேண்டாம். இந்த மாதம் குறிப்பாக அப்படி இருக்கணும். யாரும் கீழே உள்ளவங்களா இருக்கட்டும், ஈக்குவலாக இருக்கட்டும், மேலே உள்ளவங்களா இருக்கட்டும்னு சொன்னேன்ல, அதை மனசில் நாம வச்சுக்கிட்டு எல்லோரிடமும் அன்பாக அளவோடு முரண்பாடுகள் வராதபடி கூட்டு சேர்ந்து கண்டிப்பாக கலக்கலாங்க. ஏன்னா அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிடுங்க, கலக்குவீங்க.
இல்லாட்டி தான் சிக்கல் வரும். மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா அதை தொடர்ச்சியாக பண்ணிவிட்டு in addition to that 10 minutes ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. அப்போ சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே நம்ம பேசியிருந்தால் பிரச்சனையாக இருக்கும். இணைஞ்சி இருக்கிறப்ப நல்லதுப்பா, தப்பிச்சோம்ப்பா, பெரிய அளவுக்கு நன்மைகள் வந்துச்சு, கலக்கிட்டோம்ல, முடிச்சிட்டோம்ல அப்படின்னு சந்தோஷப்பட முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.